ஜட்ஜஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
பண்ணிட்டேன் sir.
Morning sir. Morning sir. Morning sir. Morning sir. Morning sir.
நமஸ்காரம். நமஸ்காரம்.
Good morning. How are you, sir?
I'm fine, my lords. Thank you.
Sengeni, போலீசால உனக்கு ஒன்றும் தொந்தரவு இல்லையே?
இல்லை sir.
Good.
H C P seven eleven, respondent Advocate General.
My lords, I would like to call the witness Dhanasekar, tea shop person. நீங்க என்ன பார்த்தீங்களோ அதை கோர்ட்டுக்கு சொல்லுங்க.
கடைக்கு மூணு பேர் வந்தாங்க சார். டீ சாப்பிட்டாங்க, கொஞ்ச நேரம் இருந்தாங்க. கடை வாசல்ல கேரளா லாரி வந்து நின்னுச்சு, அதுல ஏறி போயிட்டாங்க சார்.
My Lords, அரசு தரப்புல முக்கியமான சாட்சியை விசாரிக்க ஹானரபிள் ஜட்ஜஸ் அனுமதி கொடுக்கணும்.
முன் அனுமதி வாங்கலையே, யார் இந்த சாட்சி?
வரதராஜு, ரைஸ் மில் ஓனர். நேற்று தான் எங்களுக்கு தெரிய வந்தது. ரொம்ப முக்கியமான சாட்சி my lords.
Mister Chandru, any objection?
No, my lords.
A G, you may proceed.
Witness number five, Mister Varadarajulu.
Thank you, my lords. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தை கோர்ட்டுக்கு அப்படியே சொல்லுங்க.
அன்னைக்கு மில்ல விட்டு கிளம்பும் போது போன் வந்துச்சு. ஹலோ,
ஐயா, நான் இட்டப்பன் பேசுறியா?
டேய், எங்கடா இருக்க?
ஐயா, நான் மூணு பேரும் போலீஸ் கிட்ட தப்பிச்சு வெளியூர் வந்துட்டேன். நான் நல்லா இருக்கேன். நிலம் சரியா இருந்தா ஊருக்கு வந்துடுறேன்.
டேய், அதெல்லாம் எங்கடா எங்கடா இருக்க?
என் குடும்பத்தோட சொல்றீங்க.
ஹலோ, எங்க மில்ல வேலை பார்க்கிற இருட்டப்பன் தான் என்கிட்ட போன்ல பேசுனான்.
போன்ல பேசுறது இருட்டப்பன் தான் எப்படி உறுதியா சொல்றீங்க?
சார், அவர் என்கிட்ட பத்து வருஷத்துக்கு மேல வேலை பார்க்கறாரு. அவர் குரல் எனக்கு தெரியாதா sir?
That's all, my lord. This is just another political stunt. அரசாங்கத்தை அசிங்கப்படுத்துற முயற்சி, அவ்வளவுதான்.
நீங்க ஏன் முதல்ல போலீஸ் சொல்ல? சார், போலீஸ்காரங்க நேத்து தான் கேட்டாங்க.
சம்பந்தப்பட்டவங்க குடும்பத்திட்ட சொல்லியிருக்கணும். My Lords, அரசு தரப்புல மறுபடியும் ஒரு பொய் சாட்சி
சொன்னேனே, அன்னைக்கு மூணு குடும்பத்தையும் ஒன்னா சேர்த்து வச்சு சொன்னேனே. நீங்க வேணா செங்கனியை கேட்டு பாருங்க.
செங்கேணிக்கு ராஜாக்கன் எங்க இருக்கிறாருன்னு நல்லாவே தெரிஞ்சிருக்கு. ஏதோ ஒரு உள்நோக்கத்தோட தான் இந்த கேஸை போட்டிருக்காங்க. அவங்க பாவம், ட்ரைபல் உமன், ஷீஸ் இன்னசென்ட். அரசாங்கத்திலிருந்து நஷ்ட ஈடு வாங்கலான்னு யாரோ அவங்கள தப்பா கைட் பண்றாங்கன்னு எனக்கு தோணுது. இந்த கம்யூனிட்டியில நிறைய பேர் ஹேபிச்சுவல் அஃபெண்டர்ஸ். இந்த ஆந்திரா கேரளான்னு போய் ஹைட் ஆயிடுவாங்க. Please submit this documents. Police அவங்களை தீவிரமா தேடிக்கிட்டு இருக்கு. So the court can dismiss this case.
My Lords, எனக்கு இன்னும் கொஞ்சம் அவகாசம் வேணும்.
ராஜா கண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தப்பிச்சு போயிருக்கான்னு ஏஜி தரப்புல பியாண்ட் டவுட் ப்ரூவ் பண்ணிருக்காங்க. இதுக்கு மேல எதுக்கு டைம்?
My Lords, திடீர்னு ஒரு விட்னஸ் கிராஸ் செய்ய சொன்னா எப்படி? இது நியாயமான கோரிக்கை. நீதிமன்றத்தை மறுக்கக்கூடாது.
Okay, time granted.
Thank you, my lords.
Item number two, C M P four one of nineteen ninety-five. Counsel for petitioner.
சாட்சி ஆதாரம் எதுவும் இல்லைனாலும் உங்ககிட்ட உண்மை இருக்கும்னு நினைச்சேன். ஏன் தப்பு தான். எல்லார் முன்னாடி முட்டாள் மாதிரி நின்ன. ஏன் உண்மையை மறைச்சீங்க?
சொல்றது காதுல விழுதா? ஏன் உண்மையை சொல்ல?
நான் தான் சொல்ல வேணாம்னு சொன்னேன். ஃபோன் கால் பத்தி தெரிஞ்சப்போ எந்த வக்கீலும் கேஸ் எடுத்துக்கல, அதான் உங்ககிட்ட சொல்லல.
நான் இனிமேல் இந்த கேஸை வாதாடல. வேற வக்கீல பாருங்க. நீங்க கிளம்பலாம்.
நான் சொல்றது கொஞ்சம் கோவப்படாம கேளுங்க ப்ளீஸ். இரட்டப்பம் கால் பண்றதுக்கு சான்ஸே இல்ல. நான் ரைஸ் மில் ஒர்க்கர்ஸ் அறிவொளி கிளாஸ் எடுத்திருக்கேன். இரட்டப்பம் மட்டும் இல்ல, இவங்க யாருக்கும் எழுத்து நம்பர் தெரியாது. இரட்டப்பா, அதுல எத்தனை மூட்டை நெல் கிடைக்கும்னு சொல்லுங்க.
டீச்சர், அது ஒரு எட்டு மூட்டை வரும் டீச்சர்.
ம், இதுல எது எட்டுன்னு சொல்லுங்க.
தெரியல டீச்சர்.
தெரியலையா?
ம்.
இதுதான் எட்டு, புரிஞ்சுதா? அதுவும் எஸ்டிடி கோடெல்லாம் போட்டு கால் பண்றதுக்கு வாய்ப்பே இல்ல. ப்ளீஸ்.
எந்த தேதியில் ஃபோன் வந்ததுன்னு சொன்னார் ரைஸ் மில் ஓனர்?
அந்த மாசத்துல பௌர்ணமிக்கு முதல் நாள் சார்.
நீங்க கேட்ட இந்த ஃபோன் கால் டீடைல்ஸ் இதுல இருக்கு.